சீனாவிற்கு பாடம் புகட்டியது மோடி ஆட்சியில்தான். Jaishankar காரசார பேச்சு. தெற்காசியாவில் தனக்கு சவாலாக வளர்ந்து வரும் இந்தியாவை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் சீனாவின் ஒவ்வொரு முயற்சிக்கும் இந்தியா அவ்வப்போது பதிலடி அளித்து வருகிறது. சென்ற இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு லடாக்கில் அத்துமீறி நுழைந்த சீன ராணுவ வீரர்களை இந்திய வீரர்கள் துரத்தி துரத்தி அடித்த சம்பவம் சர்வதேச தளத்தில் அந்நாட்டிற்கு அவமானத்தை ஏற்படுத்தியது. அதிலிருந்து இரு நாடுகளும் உண்மை கட்டுப்பாட்டு எல்லை அருகே தங்கள் படைகளை குவித்து வைத்துள்ளன. குறிப்பாக இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம், லடாக், மிசோரம் உள்ளிட்ட பல வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டிய பகுதிகளில் தனது ராணுவ வீரர்களை வரைமுறை இல்லாமல் China குவித்து வருகிறது. மேலும் எல்லையில் உள்ள இந்திய கிராமங்களுக்கு சீன மொழியில் பெயர்களை சூட்டி போலி வரைபடங்களை வெளியிட்டு வருகிறது. இதனால் இந்தியா China இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் கொல்கத்தாவில் வர்த்தகர்கள் அமைப்பு நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar பேசுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா China இடையேயான போருக்கு பிறகு இரு நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் நிலவி வந்தது. அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி பலமுறை சீனாவிற்கு சென்று இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை வலுப்படுத்த முயன்றார். அந்த சமயத்திலும் இரு நாடுகளுக்கு இடையேயான எல்லை பிரச்சினை குறித்து விவாதிக்கப்பட்டது. ஆனால் ஆர்வம் இருந்தும் அது பலனில்லாமல் போய்விட்டது. காரணம், சீனாவிற்கு பதிலடி தரும் தைரியம் அப்போது நமக்கு இல்லை. ஆனால் எல்லை பிரச்சினைகள் தீர்க்கப்படாமலேயே அதனுடன் சுவையான வர்த்தகத்தை மட்டும் வளர்த்துக் கொண்டோம். ஆனால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிற்கு பிறகு எல்லாமே மாறிவிட்டன. கொரோனா ஊரடங்கு அமலில் இருந்தபோது லடாக்கை கைப்பற்றும் நோக்கில் சீன ராணுவ வீரர்கள் வந்தனர். அவர்களை இந்திய ராணுவத்தினர் பதிலடி கொடுத்து அடித்து விரட்டினர். அதன் பிறகு லடாக்கில் படைக்குவிப்பில் தொடர்ந்து China ஈடுபட்டு வருகிறது. இந்திய சீன எல்லையில் ஏராளமான ராணுவ வீரர்களை நிலைநிறுத்தியதன் மூலம் China பல ஒப்பந்தங்களை மீறியுள்ளது என்றும், உண்மை கட்டுப்பாட்டு கோடு வழியாக அது படைகளை அதிக அளவில் குவித்து வைத்திருப்பது அசாதாரணமானது என்றும் தெரிவித்தார். இது சாதாரணமான விஷயம் அல்ல என்று கூறிய Jaishankar, இந்தியாவின் பாதுகாப்பை யாரும் அலட்சியம் செய்யக்கூடாது. அதனை இப்போதைய இந்தியாவும் வேடிக்கை பார்க்காது. நமது இந்தியர்களும் இதனை அனுமதிக்க கூடாது. ஆனால் இத்தனை பிரச்சனைகளுக்கு பிறகும் எதற்காக சீனாவிடம் பெரிய அளவிலான வர்த்தகத்தை இந்தியர்கள் செய்து வருகிறார்கள் என்றுதான் எனக்கு புரியவில்லை என்று Jaishankar கூறினார். முந்தைய ஆண்டுகளில் உற்பத்தி மற்றும் உள்கட்டமைப்பு துறைகள் புறக்கணிக்கப்பட்டதால் பொருளாதார சவால்கள் இருந்தன என்றும், அதன் காரணமாகவே இந்திய வர்த்தகம் பெருமளவில் சீனாவை நம்பியே உள்ளது. இவ்வாறு சீனாவை மட்டுமே நம்பியிருப்பது நமது நாட்டுக்கு நன்மையா என்று தெரியவில்லை என்று வர்த்தகர்களை பார்த்து கேட்டார். மேலும் Jaishankar கூறுகையில், உலகில் பொருளாதார பாதுகாப்பு குறித்து இப்போது பெரிய அளவில் விவாதம் நடைபெற்று வருகிறது. பல முக்கிய வணிகங்கள் உள்நாட்டிற்குள்ளேயே இருக்க வேண்டும் என்றும் வேறு நாடுகளை நம்பி இருக்கக்கூடாது என்றும் நாடுகள் இன்று உணரத் தொடங்கிவிட்டன.
நமது விநியோகச் சங்கிலி குறுகியதாகவும் நம்பகமானதாகவும் இருக்க வேண்டும். உணர்திறன் வாய்ந்த துறைகளில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். தேசிய பாதுகாப்பு கடமை நமக்கு உள்ளது என்று கூறிய அவர், அதற்கு ஏற்றாற்போல இருப்பது நம் மோடியின் இந்திய அரசுதான் என்றார். மேலும் முந்தைய ஆட்சிகளில் உற்பத்தி மற்றும் உள்கட்டமைப்பு துறைகளில் சரியான கவனம் செலுத்தப்படவில்லை என்றும், இதற்கு காரணம் முந்தைய அரசுகள் கடைபிடித்த லைசென்ஸ் முறைகள் நாட்டின் வளர்ச்சிக்கு விரோதத்தை உருவாக்கியது என்றார். குறிப்பாக மேற்கு வங்கம் உட்பட பல மாநிலங்களில் வளர்ச்சிக்கு விரோதமான லைசென்ஸ் கலாச்சாரம் முன்பு இருந்தது என்றும், இது வேலைவாய்ப்பு விவகாரத்தில் அதிக சவாலை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். ஆனால் இன்று பொருளாதார வளர்ச்சி விகிதம் அனைவருக்கும் நம்பிக்கை தரும் விதமாகவே உள்ளது என்றும், இந்தியா அதிவேக வளர்ச்சி பாதைக்கு திரும்பியுள்ளது என்றார். உள்கட்டமைப்பு மற்றும் உற்பத்தியின் மறுமலர்ச்சிக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் சீனாவிற்கு நம்மீது மதிப்பும் சற்று பயமும் வந்திருப்பதாக கூறினார். மேலும் ரஷ்யாவை பற்றி அவர் கூறுகையில், ரஷ்யாவுடனான இந்தியாவின் உறவுகள் சாதகமாக இருப்பதாக தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் நம் நாடு அதிக சாதனைகள் புரிந்தது மிகவும் பாராட்டுக்குரியது என்றும், அடுத்த சில ஆண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஐந்து டிரில்லியன் டாலரை தொடும் என்றும் அவர் நம்பிக்கையுடன் தெரிவித்தார்.